அனைவருக்கும் வணக்கம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. போடணும்னு தோணலை, என்ன எந்த எண்ணமும் வரல. ஆனால் நான் போடணுன்ற நினப்பு மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நீங்கள் வீடியோவில் கமெண்டில் கூட கீழே ஏதாவது கேட்டிங்கன்னா பதில் சொல்ல பார்ப்பேன். என்கிட்ட நேரடியாக பேசுனா நிறைய எனக்கு பேச வரும், பேசுவேன் நான். ஆனால் வீடியோ போடணுன்னே ஒன்றும் தோணலை. எனக்கா ஆர்வம் வரும்போது நானாக ஏதோ ஒன்று பேசி போடுவேன். சும்மானாச்சும் ஏதோ பேசி போடுவோன்னு போட்டால் நல்லாவும் இல்லை. அது சும்மா நான் ஏதோ உங்களுக்கு சொல்லணுன்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி இப்போ ஒன்று தோணுது, நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு உண்மை ஏன் பிடிக்க மாட்டேது எல்லாருக்கும், இல்லாட்டி உண்மை பக்கத்தில் ஏன் வரமாட்றாங்க அப்படின்னு தோணுது. எனக்கு உண்மை பிடிச்சிருக்கிறதுக்கு இல்லை உண்மை பக்கத்தில் நான் இருக்கிறதுக்கு காரணம், வாழ்க்கை ஒன்றும் இல்லை, செத்து போயிடுவோம். இது சினிமா டைலாக் இல்லை, நிஜம். அது நம்ம முன்னாடி பக்கத்தில் தெரிஞ்சவங்க யாரோ சொந்தக்காரங்க நெருங்கின மாதிரி இருக்கிறவங்க இறந்துட்டோடனே அந்த அந்த மாதிரி ஒன்று ஃபீல் பண்ணுவோம். அதை மாதிரி உண்மைக்கு நெருக்கமாக ஆக முடியாததுக்கான காரணம்லாம் நான் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் நெருங்கிறதுக்கு பாருங்கள். உண்மைக்கு நெருக்கமானால் கண்ணாடியில் நான் பார்க்கணும், ஏத்தாப்புல ஒன்று இருக்குல்ல நான், அதுதான் உண்மை. நாம் இருக்கிற வரைக்கும் செத்துட்டா எங்கிட்டு போவோம் என்ன ஆகும்லாம் எனக்கு தெரியாது. அதை மாதிரி உண்மைக்கு ஏற்றா என் கண்ணாடி மாதிரியே ஏத்தாப்புல ஒன்று நின்று சொல்லுதுன்னா அது குரு, அது சிவயோகி ஐயா. எனக்கு நான் பார்க்க என்னை போலவே ஒன்று பேசுதுன்னா அது அவர் தான் பேசுவார். அவரை ஏன் பிடிக்கலன்றதுக்கு முன்னாடி உங்களை ஏன் உங்களை பிடிக்கலையோன்னு தோணுச்சு. நீங்கள் கண்ணாடியை பார்த்து நல்லா தைரியமாக கேட் கேள்வி கேட்டிங்கன்னு வைங்களேன், உங்களை பிடிக்காம போயிடும். அவரை உங்களுக்கு பிடிக்கலைனாவே உங்களை உங்களுக்கு பிடிக்கலைன்னு அர்த்தம். ஏன்னா அவர் அவரை ஃபாலோ பண்ண சொல்ல மாட்டார், உங்களை ஃபாலோ பண்ண சொல்லுவார். இப்போது அந்த ஆன்மீகம் தேடுறதுங்கிறது எப்படின்னா ரொம்ப ஆபத்தானது கூடன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி தான் உண்மையாகவே ஆன்மீகம் வந்து சராசரி ஆள் தேடுறது ரொம்ப கஷ்டம். அப்படி தேடக்கூடாது. சும்மானாச்சும் ஏதோ மாலை கீழே போட்டு உத்திராட்சம் போட்டு ஏதோ கோயிலுக்கோ ஏதோ ஒரு இடத்துக்கு சர்ச்சுக்கோ எங்கிட்ட போய் சாமி கும்பிட்டு அப்படியே மேலாக்க வாழ்ந்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையாகவே நான் யார், செத்துருவேன், எங்கே போவேன்ற கேள்வியோடு போய் உண்மை தேடுறேன்ற பேரில் மனவேதனை ப ஆயிடுற மாதிரி ஆயிரும். அப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் பர்சனலாக கண்ணாடியை பார்த்து கேளுங்க, காசு உங்களை மயக்குமா அப்படி பார்த்து. நீங்கள் ஒரு ஒழுக்கம் வச்சுருப்பீங்களே, உங்கள் பொண்டாட்டியோ உங்கள் புருஷனோ, அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கணும்னு, அது அப்படி நடக்குமா? அது மாதிரி உங்களை ஊருக்கு பெரிய பெரிய ஆளாக காமிச்சிக்கணும்னு நீங்கள் சா செத்த நிலையிலையோ இல்லாட்டி தூக்க நிலையிலையோ இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு. ஜாதி சொல்லுவீங்க, மதம் சொல்லுவீங்க, எங்கள் ஊர் சொல்லுவீங்க, இது எல்லாம் ஆன்மீகத்துக்கு இடைஞ்சலாக இருக்கும். அப்போ நீங்கள் கண்ணாடியை பார்த்து இந்த ஒழுக்கத்தை யாருன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் சரியில்லைன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் ஒழுக்கத்துக்குள்ளே, அந்த ஆன்மீக ஒழுக்கத்துக்குள்ளே வராது. நீங்கள் நாடகமாக வேணால் எதோ வேணால் ஊருக்கு நான் இந்த ஜாதிக்காரன், இந்த சமூகத்தில் நான் தான் உயர்ந்தவன், அதனால் நான் அந்த ஊர் தலைவராக இருக்கேன், ஒரு அரசியல் தலைவராக இருக்கேன், இல்லாட்டி ஒரு கோடீஸ்வரனாக இருக்கேன், இல்லாட்டி பெரிய பதவியில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இந்த சமூக ஒழுக்கம் இருக்குல்ல, அது அதை அந்த மாதிரி நினப்பில் எல்லோரும் உங்களை அந்த மயக்கத்துலேயும் வச்சுப்பாங்க. ஒரு கோடீஸ்வரனாக இருந்தீங்கன்னா உங்களை பத்து பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, வணக்கம் பண்ணுவாங்க. அப்போ அந்த மிதப்பு உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஆன்மீகம் பக்கம் வரக்கூடாது. அப்போ அதை மாதிரி ஆள் நீங்கள் உள்ளே வந்தவொடனே உங்களை மதிக்காமல் ஆயிடுவாங்கன்னா மதிக்காம மாட்டாங்க. நீங்கள் உங்களை மதிக்கிறீங்களான்ற கேள்வி வரும்போது சுற்றி இருக்கவங்களாம் என்னை மதிக்கலைன்னு உங்களுக்கு அசிங்கமாயிரும். அதனால ஐயாவை பிடிக்காம போயிடும். ஐயோ அங்கே போனால் நமக்கு மரியாதை எல்லாம் போகுது. ஆனால் நான் என்ன மதிக்கிறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா சுற்றி யார் என்ன நினச்சா எனக்கு என்ன, நான் ஐயா பார்க்கணுன்னு தோணுது போயிட்டு வரேன். இல்லைன்னா நான் நிம்மதியாக இருக்கணும்னு தோணுது, எங்கேயும் ஆன்மீகம்லாம் போக தேவையில்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன், சுற்றி இருக்கவங்களாம் என்னை கையெடுத்து கும்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தலைவராகி வெளியே போனீங்கன்னா கூட உங்களை வணக்கம் பண்ணிங்கன்னா வீட்டில் வந்து சங்கடப்படுவீங்க. அதை மாதிரி எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணி பாருங்கள். ஜாதிக்காரனாகி உங்களை ஊரில் பெரிய ஆளாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் தான், எப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் யாருன்னே தெரியும். மற்றபடி வெளிநாட்டு வெளியூருக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களை அவமானப்படுத்திருப்பாங்க, அசிங்கமாக பேசியிருப்பாங்க. அது கூட உங்களுக்கு ஒரு அவன் தெரியாதவன் தான் பேசிட்டான்ற மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன என்ன இருக்குன்னா, என்னை சுற்றி நான் அறிமுகமான ஆள் இல்லை, என் என் வார்த்தை என் தமிழ் வார்த்தை தெரிஞ்ச ஆள் முன்னாடி நூறு பேர் முன்னாடி ஒருத்தன் நீ மட்டமானவன் பேசினா கூட என்னால் தாங்க முடியாத வலி கொடுக்குது. ஆனால் நீங்கள் தூங்கும்போது அதை பேசினா உங்களுக்கு தாங்க முடியாமல் வலிக்குமா? நீங்கள் செத்துட்ட அப்புறம் நீங்கள் உங்ககிட்ட பேசினா தாங்க முடியாமல் வலிக்கும். அந்த நிலையில் அந்த நிலைக்கான போகிற பயிற்சி அது ஐயா கொடுக்குறது. நீ யார் வேணால் என்ன வேணால் சொல்லுங்கள், நான் என் ஒழுக்கத்தில் சரியாக நான் சாப்பிட்றேன், தூங்குறேன், வாழ்கிறேன், வசதியாகவும் இருப்பேன், சுற்றி பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருப்பேன். அவங்க அவங்க ஒழுக்கம் அவங்கவுங்களுக்கு முடிஞ்சால் நல்லது கெட்டது சொல்லுவேன். ஆனால் நான் என்னை யாரும் மதிக்கணுன்ற அவசியம் இல்லைன்ற இடத்துக்கு யாருமே வர முடியாத மாதிரியா சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேர் வந்தாலும் வந்துட்டு வந்துட்டு கேப் விடுற மாதிரி இருக்குது, நெருக்கமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்கல. அப்போ நீ முழுமையாகிட்டான்னா கேட்டிங்கன்னா என்கிட்ட நான் முழுமையாகலை. இப்போ அடிப்படையாக ஒன்று இதை இது எனக்கு புரியறனால இதை சொல்கிறேன். நான் ரொம்ப நாள் தோணாமல் இருந்துச்சு பேசாமல் இருந்ததுக்கு காரணம் கூட எனக்காக ஒன்று புரியாமல் உங்ககிட்ட சும்மா சொல்லக்கூடாது, அது ஒரு நாடகமாயிடக்கூடாதுன்றதுக்காக. நேரடியாக இந்த அடிப்படை உண்மை கூட புரியலைன்னா அங்கே வந்து நான் தூக்கத்தில் இருந்துக்கேன் இல்லை செத்த நிலையில் இருக்கேன்ட்டு என் பொண்டாட்டி புரியாதவங்க முடிச்சுட்டு நான் சொல்கிற மாதிரி கேட்கணுங்கிறது, இல்லை நான் நான் செத்த நிலைக்கு போகணும் தூக்க நிலைக்கு போகணுன்ட்டு எனக்கு காசெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது, இல்லைன்னா அந்த ஊரில் என்னை பெரிய ஆளுன்னு சொல்லணும். செத்த நிலைக்கு போன ஆளுக்கோ தூக்க நிலைக்கு போன ஆளுக்கெல்லாம் காது கேட்குமா? மொத ஏதாவது சொன்னால் கூட காதில் பஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். அப்போ ஐயா சொல்லுவார், உனக்கு பிடிக்கலைன்னா கேட்காத, உனக்கு பிடிக்கலைன்னா பார்க்காதேன்னு. நீங்கள் பிடிக்காத நிலைக்கு ஏன் சொல்கிறாருன்னா சும்மா அடிப்படையாக நடிக்கவாது செய்யலான்ட்டு. ஆனால் போகிற காலம் என்னென்னா பிடிக்குது பிடிக்கல இல்லை, சும்மா வேடிக்கை பார்க்க முடியும். என்னை மதிக்கிறான், ரொம்ப பெரிய ஆளாக உயர்வா, அவர் காலில் எல்லாம் போய் விழுந்துட்டு அவரை கட்டி பிடிச்சிட்டு வந்து நின்னா கூட சப்பையாக தான் பார்ப்பார். சப்பையானா எப்படின்னா எல்லாம் ஒரு விஷயம் இல்லைன்றதை பார்க்குறது தெரியும், அவமானப்படுத்துறதுக்காக இல்லை. எல்லாம் ஒரு நாள் சும்மா சும்மா சந்தோஷமாக இருந்துட்டு போகிறோம். ஒரு காசே அவருக்கு ஒரு நிறையா உங்களால் எவ்வளோ வேல்யூ பண்ண முடியுமோ அவ்வளோ வேல்யூ கொடுத்தாலும், நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தாலும் அவர் சும்மா சாதாரணமாக இருக்க முடியும். அந்த நிலைமைக்கு நீங்கள் போகணும்னு சொல்லித்தராரு. அதனால தான் அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு அசிங்கமாக பேசுறது, காசு ஒரு விஷயம் இல்லைங்கிறது, இல்லை எதையோ ஒன்று ஒரு அவமானப்படுத்திலாம் பார்ப்பார். அதை தாங்க முடியாத இடத்துக்கு போனோடனே இந்த ஆன்மீக கிளாஸ் வந்து இவர் சரியில்லாத ஆளுன்னு முடிவுக்கு வந்துடுறீங்க. நான் எனக்கு உணர்ந்த வரைக்கும் சொல்கிறேன், நான் என்ன மாதிரி பரட்டி பரட்டி அடித்து மாற்றி மாற்றி சொன்னாலும் அவர் சொன்ன அந்த இடம் இருக்கும்ல, வாழ்க்கை ஒன்றும் இல்லை செத்து போயிடுவோன்னு. அப்போ செத்து போயிடுவோன்னு நாடகம் ஆடக்கூடாது. உண்மையாகவே அந்த மனநிலையில் இருந்தோன்னா அந்த இடத்த பிடிச்சிருவோன்னு நான் நம்புகிறேன். நான் இப்போயும் அப்படி தான் பார்க்குறேன். நான் ஒத்துக்கிட்டே கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, என்னால் எல்லாத்தையும் சிந்திச்சுட்டு ஒரு நிமிஷம் தூக்க நிலையோ செத்த நிலையில இதெல்லாம் பார்ப்போமான்னு தோணும். அப்போ உண்மை அது இல்லை, உண்மை ஒரு நாள் நம்ம காணாமல் போயிடும்ல. அப்போ சும்மா நாச்சும் தேகமலை எதையோ ஒன்று காசைவோ பொண்டாட்டி பிள்ளையவோ இல்லாட்டி ஊரில் பெருமையாக இருக்கிறதையோ பிடிச்சி வச்சானா ஆன்மீகத்தில் அடுத்த நிலைக்கு போக முடியாது அப்படிங்கிறது எனக்கு புரியும். நானும் போராடுவேன் மனசுக்குள்ளே, நானும் திட்டு வாங்கியிருக்கேன், எனக்கும் பல பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நான் மனசுக்குள்ளே வச்சுருந்தேன், நான் பெரிய ஆள், இல்லை நான் ஏன் பொண்டாட்டி பிள்ளை, ஏன் காசு என்னதுன்னு நினப்பு இருக்கும்ல. அதை உடைக்கிறதுக்காக அவரோட பேச்சும் இல்லை அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் அது உடையிற மாதிரி விஷயம் சமூகமும் உங்களை செட்டப் பண்ணும். அது உடையும் போது நீங்கள் தாங்க முடியாது, ஐயோ நானே போயிடணுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது போகாது. இப்போ உட்கார வச்சு பேசுனா திட்டினா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆன்மீகத்தில் அடுத்து அடுத்தபடி போயிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் எல்லா சூழ்நிலையும் சந்திச்சிட்டிங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட செத்தா மாதிரி இல்லாட்டி தூக்க நிலையில் இருக்கிற மாதிரி தான் மனநிலை ஆயிரும். இன்னும் கூட நான் முழுமையானவன் ஆகலை, எனக்கு தெரியும் அது. நான் அதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். நான் நான் கடந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்கள் ஈஸியாக அடி வாங்கிட்டு இல்லை கஷ்டப்பட்டுட்டு போயிடுறதுக்கெல்லாம் காரணம் நம்ம பழகி வச்சுருந்தது. நீங்கள் என்னென்னவோ பெருசு சின்னது நல்லது கெட்டதெல்லாம் நினச்சி வச்சுருந்தீங்கல்ல. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஆளாக இருந்தார், ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப உயர்வானவராக இருந்தார். அவர் ஆன்மீகவாதியாக இருக்கலாம், இல்லாட்டி அசிங்கமானவராக இருக்கலாம். காணா செத்துட்டாங்க. அப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளுன்னா செத்து போயிடுவோன்ற அளவுக்கு தான் பெரிய ஆள். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உண்மைக்கு பக்கத்துலேயே இருக்கலாம். உண்மை ஒன்று நம்மளை ஒன்றுமே செய்யாது. ஏன்னா நானும் உண்மையாகிட்டே இருக்கேன். நீங்கள் அதை புரியாமல் தள்ளி தள்ளி போகிறதுக்கான காரணம் இது, இல்லாட்டி ஒட்டி வராததுக்கான காரணம். நீங்கள் ஒன்று உங்களை ஒட்டிருங்க, இல்லாட்டி ஐயாவை ஒட்டிருங்க, ரெண்டுமே ஒன்று தான். நான் போக போக நீங்கள் உங்களாகவே நீங்களாகவே இருக்க போகிறீங்க. நான் ஐயா ஓட்டியோ இல்லாட்டி அவர் சார்ந்து அலையிறதுக்கு காரணம் நான் முழுமையாக ஆகலை, எனக்கு தெரியும் அவரை தவிர உண்மை இல்லை, ஆனால் நான் அதுக்காக தான் முயற்சி பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ எனக்குள்ளே உடைய வேண்டியதெல்லாம் ஒன்று இருக்குது, உடஞ்சிக்கிட்டே இருக்குது.
நான் நம்புகிறேன், அதை மாதிரி தான் உண்மையை சந்திப்பேன்னு. சந்திக்கலைனாலும் எனக்கு தெரியாது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னால் சும்மா நாச்சி நிம்மதியாக இது ஒரு அல்பமாக தெரியும். இப்போலாம் பார்த்தா பேசுகிறது சொல்கிறது கேட்கலாம் பார்த்தா ஏதோ ஒரு நாடகம் நடக்குது, நம்மளும் சேர்ந்து நடிச்சிட்டு போகணும்னு தோணுதே தவிர அதுக்குள்ளே வலி இல்லை, கஷ்டம் இல்லை. உடல் ரீதியான கஷ்டம், வலி, சாப்பிட்டா வகுத்த வலிக்குது, இல்லாட்டி புண்ணாகுது, அது இது வேறு, அதெல்லாம் வேறு பிரச்சனை இருக்க. மனதளவில் பாதிப்புங்கிறது பெருசாக இல்லாமல் ஆனதுக்கு காரணம் அதெல்லாம் பார்த்து உடஞ்சிச்சு. உடைக்கும் போது வலிக்கும். ஆனால் நீங்கள் எதையோ பிடிவாதமாக பிடிச்சி வைக்கும் போது அடித்து உடைக்கும் போது வலிக்கும். ஆனால் அது உங்களை இல்லை, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களே அது அந்த நினப்பு இல்லாமல் ஆகிறதுக்கு தான் நம்ம பயிற்சி பண்ணுறோம், ஐயாவை பார்க்குறோம். பாருங்கள், முயற்சி பண்ணிங்க, உண்மைக்கு நெருக்கமாக இருங்க, சுகமாக இருக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. செத்து போயிடுவோன்றது நிஜம்தான். அவரை பார்த்தாலும் பார்க்காட்டியும், நீங்கள் கண்ணாடியில் உங்களோட பேசினாலும் பேசாட்டியும், நீங்கள் உங்களை ஆராய்ச்சி பண்ணி நல்லா நல்லவன் கெட்டவன் நான் எனக்கு ஒழுக்கமாக வாழணும்னு கண்டுபிடிச்சாலும் முடியாட்டியும் செத்து போயிடுவோம். நான் எதுக்காக விடாமல் இதை முயற்சி பண்ணுறேன்னா, சாவ சாவ தான் போகிறோம், நிம்மதியாக சாகிறதுக்கு முயற்சி பண்ணேன். செத்து போயிடுவோம் ஒரு நாள். எப்படி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு நம்ம கடந்து போகணும்ல இன்னும் பாதைங்கள்லாம். அதுலெல்லாம் நிறைய பேர் நம்மளை அவமானப்படுத்துவாங்க, பெரிய மயிரான்னு கேட்பாங்க, இல்லாட்டி நீ பெரிய காசு வச்சிருக்கியா எதையோ ஒன்று கேட்பாங்க, ஜாதினா பெருசான்னு. இதெல்லாம் எனக்கு வலி கொடுக்காதுன்ற மாதிரி நம்ம இருந்துக்கிட்டோம்னா அப்போ சாவும் அவர் சொல்கிற மாதிரி உண்மையாக தான் நம்ம கஷ்டப்படாமல் சாவுன்னு நம்புகிறேன். பாருங்கள், நீங்கள் உங்களவுக்கு உங்கள் மனசாட்சி உங்கள் ஒழுக்கத்தில் சரியாக இருங்க. மற்றபடி யார் சொல்கிறது யார் பேசுறதுன்னா எதையா பிடிச்சி வச்சுருந்தா விட்டுருங்க. விட்டுட்டாவே அவரை பிடிக்கும், இல்லை உங்களை பிடிக்கும். நீங்கள் உங்களுக்கு நிறையவா திருப்தியாக வாழுங்க, அதுதான் ஆன்மீகம். பார்ப்போங்க, அடுத்த சந்தர்ப்பத்தில் பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கூட போட்டு விடுங்க, நான் பேசுகிறேன். நன்றிங்க.